நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்களை திறந்தாலே எங்கிட்டு பார்த்தாலும் thirumavalavan thirumavalavan thirumavalavan. Thirumavalavan யார் பக்கம் போக போறாரு, திமுக எத்தனை சீட்டு ஒதுக்கும், 2ஆ 3ஆ, thirumavalavanுடைய நிலைப்பாடு என்ன, இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களை திறந்தாலே thirumavalavan சம்பந்தமான செய்திகள் தான். என்னைக்கு இவர் வந்து மாநாடு போட ஆரம்பிச்சாரோ, மாநாடு போட்டு முடிச்சாரோ, அன்னையிலிருந்து தொடர்ச்சியாக இன்றளவும் கூட அரசியலுடைய சூப்பர் ஸ்டாரா யார் இருந்து இருக்காரு அப்படின்னா thirumavalavan மட்டும்தான். அவர் தான் எங்கிட்டு பார்த்தாலும் டைட்டில் கார்டாக வந்து இருக்காரு, எங்கிட்டு பார்த்தா பிரேக்கிங் நியூஸாக வந்து இருக்காரு. இதான் யதார்த்தமான உண்மை. இந்த நிலைமையில தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் jeyakumar அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி தான் இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாக போயிருக்கு. ஸோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் jeyakumar அவர்கள் என்ன செய்தி சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் jeyakumar அவர்கள் அவர் thirumavalavan சம்பந்தமாக என்ன செய்தி சொன்னார் அப்படின்னு பார்ப்பதற்கு முன்னாடி நமக்கு ஒரு சூப்பரான தகவல் வந்து கசிஞ்சிருக்கு. அது என்ன தகவல் அப்படின்ற சொல்லிடுறேன். அதாவது அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு தரப்புனர் என்ன பண்றாங்கன்னா, thirumavalavan அவர்களுக்கு வந்து 3 சீட்டு கொடுப்பதில் என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களாமா. thirumavalavan அவர்களுக்கு 3 சீட்டு கொடுப்பதில் என்ன சிக்கல்? உள்ளபடியே விசிகாவுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமான வளர்ச்சி, இதை நம்ம கண்டிப்பாக நம்மளை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். 3 கொடுத்து மொத்தமாக 40 தொகுதியுமே வந்து நம்ம பக்கம் தக்க வைப்பது தான் ஒரு புத்திசாலித்தனமாக வந்து இருக்கும். அதனால 3 சீட்டு கொடுப்பதில் என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லி அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு தரப்புல என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்களாமா. இன்னொரு தரப்புல என்ன பண்றாங்க, இல்லைங்க நம்ம வந்து மற்ற கட்சிகள்லாம் 2 சீட்டு கொடுத்துட்டோம், விசிகாவுக்குமே 2 சீட்டு கொடுத்தாதான் கரெக்டாக இருக்கும், திடீர்னு 3 கொடுத்தா எப்படிங்க நல்லா இருக்காதுங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு தரப்புனா பேசியிருக்காங்களாமா. ஸோ அண்ணா அறிவாலயத்துக்குள்ளேயே 2 சீட்டா 3 சீட்டா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே பேச்சுவார்த்தை ஓடிக்கொண்டிருப்பதாக ஒரு சில செய்திகள் எல்லாமே நமக்கு கசிஞ்சிருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, நம்ம அமைச்சர் jeyakumar இருக்கார் இல்லையா, முன்னாள் அமைச்சர் jeyakumar அவர்கள், அவர் என்ன சொன்னார் அப்படின்ற செய்தியை இப்போ பார்த்துடலாம். அதாவது உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான், சில நாட்களுக்கு முன்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் jeyakumar அவர்கள் என்ன பண்ணார்னா ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார். நீங்கள் வேணா பாருங்க, கடைசி நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணியில் இருக்கிற ஒரு சில கட்சிகள் எங்க பக்கம் ஓடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சில நாட்களுக்கு முன்பாக thirumavalavanஐ காரணம் பண்ணி ஒரு சில செய்தியை சொல்லியிருந்தாரு நம்ம முன்னாள் அமைச்சர் jeyakumar அவர்கள். ஸோ அதனை உறுதிப்படுத்தும் விதமாக, ஒரு விவாதத்தை உருவாக்கும் விதமாக சவுக்கு சங்கர் மாதிரி புரோக்கர்லாம் இருக்காங்க தெரியுமா, அந்த புரோக்கரை வச்சு யூடியூப் சேனல்லாம் பேச விட்டாங்க.
அதாவது நம்ம திமுக வந்து விசிகாவை மதிப்பதே கிடையவே கிடையாது. thirumavalavan வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பக்கம் வந்தால் மட்டும்தான் அவருக்கு வேல்யூ, அதனால் வந்து வந்தால் அதிக சீட்டு தருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி லைட்டாக கொளுத்தி போட்டார் நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள். ஸோ இந்த மாதிரி வதந்திகள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக 2-3 நாட்களுக்கு முன்பாக thirumavalavan என்ன பண்ணார்னா ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டாரு, இலவு காத்த கிளி மாதிரி யாரும் காத்திருக்காதீங்க, நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட தான் கூட்டணியில் இருக்கிறோம் நாங்கள், அதனால் யார் இலவு காத்த கிளி மாதிரி இருக்க தேவையில்ல, இந்த நாடாளுமன்ற தேர்தலையுமே நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி கூட இருந்தால் சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வதந்திகள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சார் thirumavalavan அவர்கள். ஸோ கூட்டணி கதை வந்து மற்றவங்க சாத்திராங்க இல்லை, இவர் சாத்திட்டார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இவர் சாத்திட்டார் போங்கடா அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த கூட்டணி கதவு thirumavalavan சாத்தியம் இருந்த போதிலும் கூட அதனுடைய ஓட்ட வழியாக லைட்டாக எட்டி பார்த்து இருக்காரு நம்ம முன்னாள் அமைச்சர் jeyakumar அவர்கள். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து thirumavalavan எங்கள் பக்கம் இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் பக்கம் நீங்கள் வாங்க, நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளோ சீட்டு தராங்களோ அதை விட நாங்கள் அதிக சீட்டு தரோம் அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் jeyakumar அவர்கள் இன்றைய தினத்தில் அழைப்பு வந்து விட்டுருக்காரு. இதுதான் இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டிங்கில் போய்க்கிருக்கு. நான் சொன்ன மாதிரி எங்கிட்டு பார்த்தாலும் இந்த செய்தி தான் ரொம்ப அதிகமாக வந்து போய்க்கிருக்கு. கூட்டணி கதவை thirumavalavan அவர்கள் சாத்தி இருந்த போதிலும் கூட அமைச்சர் jeyakumar அவர்கள் இந்த மாதிரி ஒரு தூது விடுவதற்கான காரணங்கள் என்ன, நம்ம ரொம்ப நுட்பமாக பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமான வளர்ச்சி. இந்த விஷயத்தை கண்டிப்பான முறையில் வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவங்க ஒத்துக்கிட்டதன் விளைவாக தான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்துக்கொண்டதன் விளைவாக தான் இன்றளவும் கூட தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தை கட்சி வந்து தூது விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது மக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து நிறையா கட்சிகள் இருக்காங்க கூட்டணியில். நம்ம விசிகா இருக்காங்க, மதிமுக இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்காங்க, இன்னும் நிறையா கட்சிகள் இருக்காங்க. ஆனால் அந்த கட்சிகள் எல்லாத்துக்குமே அழைப்பு கொடுக்காத jeyakumar அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மட்டும் அழைப்பு விடுவதற்கான காரணங்கள் என்ன? காரணம் என்ன அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வளர்ச்சி ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். 2016க்கு பின்பாக சமஸ் அவர்கள் கூறியது மாதிரி 2016க்கு பின்பாக தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடைந்த கட்சிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது விசிகாவுடைய வளர்ச்சி தான் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி சமஸ் அவர்கள் நேற்றைய தினத்தில் thirumavalavan வந்து ஆதரவு கொடுத்திருந்தார். 3 சீட்டு ஒதுக்குவதில் உங்களுக்கு என்னங்க சிக்கல் அப்படின்னு சொல்லி சமஸ் அவர்கள் கேட்டிருந்தார், பத்திரிகையாளர் சமஸ் அவர்கள் கேட்டிருந்தார். சரிங்களா? ஸோ விசிகாவுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமான வளர்ச்சி. இந்த வளர்ச்சியை அறிந்ததன் விளைவாக தான் அமைச்சர் jeyakumar அவர்கள் thirumavalavan அவர்கள் கூட்டணிக்கு அதை சாத்தியிருந்த போதிலும் கூட அந்த ஓட்ட வழியை எட்டி பார்த்து நீங்கள் எப்படியாச்சும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் கதவை பூட்டினாலும் பரவாயில்ல, இப்போவும் நாங்கள் காத்துக்கிட்டு தான் இருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுத்துட்டே இருக்காரு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பாருங்களேன். இப்போ நீங்கள் கிருஷ்ணசாமி எடுத்துங்க, அதே மாதிரி பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் எடுத்துங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து பலம் வாய்ந்த கூட்டணியை வந்து அமைப்போம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு மீட்டிங்கில் கூட வந்து நம்ம ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தார், குறைந்தபட்சம் நம்ம வந்து ஒரு 9 தொகுதியாச்சும் வெற்றி பெற்று ஆக வேண்டும், அதுக்காக நீங்கள் தொண்டர்களாகிய நீங்கள் கடுமையாக உழைங்க அப்படின்னு தான் சொல்கிறாரே ஒழிய எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறதுன்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பலம் வாய்ந்த கூட்டணியை அமைப்போம், யார் அதிகமாக சீட்டு தராங்களோ அந்த பக்கம் போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ஈஸியாக சொல்கிறாங்க. தன்னுடைய கொள்கை கோட்பாடு எல்லாத்தையுமே இழந்து ஈஸியாக சொல்கிறாங்க, யார் சீட்டு அதிகமாக தராங்களோ அங்கே போயிடுவாங்க. இந்த ஓட்டு போகிற சொல்லுவாங்க அதிகமாக சில பேர், யார் பணம் கொடுக்குறாங்களோ அதிகமாக கொடுக்குறாங்க அங்கே ஓட்டு போட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு, ராமதாஸ் சொல்கிறாரு, கிருஷ்ணசாமி சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் thirumavalavan எடுத்துங்க, தன்னுடைய கொள்கை கோட்பாடுகள் வந்து உறுதியாக இருக்கின்ற ஒரு தலைவர் வந்து thirumavalavan அவர்கள். போன 2019 எலெக்ஷன்லாம் சொன்னாப்புல, எங்களுக்கு ஒரு சீட்டோ 2 சீட்டோ 3 சீட்டோ அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம், எங்களுக்கு தேவை வந்து பாஜக உள்ளவர கூடாது, சிம்பிள். எங்களுடைய எதிர்ப்பு என்பது சனாதன எதிர்ப்பு, அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி 2019 தேர்தலே சொன்னாப்புல. தன்னுடைய கொள்கை நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாரு. அதைத்தான் இப்பவும் ஃபாலோ பண்ணுறாரு. ஆனால் இந்த மாதிரி கொள்கை கோட்பாடுகளை உறுதியாக இருந்து கொண்டிருக்கின்ற thirumavalavan அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஈஸியாக வந்து புறக்கணிக்கிறாங்கன்றது தெரியல. புறக்கணிக்கலை, பேச்சுவார்த்தையில் ஓடிக்கிருக்கு. பட் இந்நேரம் வந்து இவ்வளோதெல்லாம் வந்து பேச்சுவார்த்தையே போயிருக்கக்கூடாது, டக்குன்னு கொடுத்துருக்கணும், 3 சீட்டு கொடுத்துருக்கணும். ஏன்னா கொள்கை நிலைப்பாட்டில் வந்து நிலைமாறாத தலைவர் இல்லையா, கண்டிப்பாக நம்ம கொடுத்துடணும். இப்போ நீங்கள் பார்த்துங்க, இன்றைக்கி அமைச்சர் jeyakumar சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன, திமுக எத்தனை சீட்டு தருதோ அதோட நாங்கள் அதிகமாக தரோம், எங்கள் பக்கம் வாங்க. அமைச்சர் jeyakumar சொன்ன சீட்டு அதானே. இவர் வந்து thirumavalavan அவர்கள் வந்து ராமதாஸ் மாதிரியோ கிருஷ்ணசாமி மாதிரியோ இருந்திருந்தார் அப்படின்னா, கொள்கை கோட்பாடில் சமரசம் பண்ணியிருந்தார் அப்படின்னா இவர் போக தயாராக இருந்திருப்பார். ஆனால் தன்னுடைய கொள்கை கோட்பாடு நிலையாக இருக்கின்ற ஒரு தலைவர், சீட்டு வந்து அவர் பார்க்கல, தொகுதியுடைய எண்ணிக்கையை பார்க்கல, அவருடைய கொள்கையை தான் பார்க்குறாரு. ஏன் இன்னும் ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால், இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்கிறதா இருந்தால், thirumavalavan மட்டும் பாஜக பக்கம் போனார் அப்படின்னா 10 சீட்டு கொடுக்க தயாராக இருப்பாங்க, கேபினெட் அமைச்சர் தர தயாராக இருப்பாங்க, துணை பிரதமர் கொடுக்க தயாராக இருப்பாங்க, குடியரசுத் தலைவர் கொடுக்க தயாராக இருப்பாங்க. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அந்த மாதிரிலாம் போகாமல் தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளாக உறுதியாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் thirumavalavan அவர்கள். ஸோ இந்நேரம் jeyakumar சொன்ன உடனே கண்டிப்பாக நம்மள வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அறிவிப்பே வெளியிட்டுக்கணும், நாங்கள் 3 சீட்டு தர தயாராக வந்து ஒத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அண்ணா அறிவாலயத்து வெளியில் வந்து நேரம் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கணும். ஏன்னா இவருடைய கேப்பபிள் தெரிஞ்ச நபர்களாக மற்ற நபர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி வந்து ஈஸியாக கடந்து போகிறாங்கன்றது தெரியல. அவங்களுக்குள்ளேயே ஒரு பேச்சுவார்த்தை ஓடிக்கின்றது நம்ம எல்லாரும் தெரியும். பட் இருந்தாலும் பார்ப்போம். இதோட சேர்த்து இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல நினைக்கிறேன். நேற்றைய தினத்தில் சமஸ் அவர்கள் வந்து சொன்னார் இல்லையா, அதாவது 2016க்கு பின்பாக விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமான வளர்ச்சி. ஸோ 3 சீட்டு கொடுப்பதில் வந்து திமுகவுக்கு என்ன சிக்கல் அப்படின்ற மாதிரி சமஸ் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, அதனை மையப்படுத்தி நேற்றைய தினம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு நிறையா தோழர்கள் என்ன பண்ணாங்கன்னா, சமஸ் அவர்கள் வந்து ஒரு RSS கைகோலி, திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விசிகாவையும் பிரிப்பதற்காக சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நிறையா நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நம்முடைய யூடியூப் சேனல் நேற்றைய தினத்தை நம்ம போட்ட வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த தோழர்கள் எல்லாத்துக்குமே நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன். அதாவது சமஸ் அவர்கள் வந்து RSS காரராக கூட இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அவர் RSSனே நம்ம வச்சுக்கிருவோம். பட் இருந்தாலும் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, RSS காரங்க சொல்கிற அளவுக்கு உங்களுடைய தகுதியை நீங்கள் குறைச்சி வச்சிருக்கீங்க. 3 சீட்டு கேட்குறாருன்னா 3 சீட்டு கொடுத்துட்டு போகணும் தானே.
அப்போ பாருங்க, எது தடுக்குதுன்றதை பாருங்க. அந்த மாதிரி கமெண்ட் போடுற நபர்கள் எல்லாத்துக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேள்வி எழுப்ப மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் நோக்கி கேள்வி எழுப்பணும்ல. ஆமாம், 3 சீட்டு கொடுக்க என்ன சிக்கல், அவருடைய வளர்ச்சி என்பது ரொம்ப அதிகமாக தானே இருக்குது, அவங்களுடைய வாக்கு வங்கி நமக்கு வேணும்ல அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேள்வி எழுப்ப மாட்டாங்க. சமஸ் அவர்கள் வந்து RSS கைக்கூலிங்க, அதனால் அவருடைய பேச்சை நான் கேட்காதீங்க. சரி, அவருடைய பேச்சை கேட்காம 2 சீட்டு மட்டும் ஏற்றுட்டு போக சொல்கிறீங்களா? நல்லாவா இருக்குது? சமஸ் அவர்கள் RSS கைக்கூலியை கூட இருந்துட்டு போட்டோம், பிரச்சனை இல்லை. ஏதாவது ஊசி இடம் கொடுத்தா நூல் நுழைய முடியும், நீ ஏன் இடம் கொடுக்குற? இந்த மாதிரி விவாதங்கள் உருவாவதற்கே ஏன் இடம் கொடுக்குற? சமஸ் அவர்கள் வந்து கருத்து தெரிவிப்பதற்கு ஏன் இடம் கொடுக்குற? திராவிட முன்னேற்ற கழகம் இடம் கொடுக்குது. நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேள்வி எழுப்பணும்ல, எழுப்ப மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ திராவிட முன்னேற்ற கழகம் 2 சீட்டு தரப்போகின்றதா, 3 சீட்டு தரப்போகின்றதா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் விவாதங்கள் போயிருக்கு. அண்ணா அறிவாலயத்துக்குள்ளேயுமே வந்து 2ஆ 3ஆ அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே வந்து பேச்சுவார்த்தை ஓடிக்கொண்டிருப்பதாக செய்திகளும் வெளியாயிருக்கு. அமைச்சர் jeyakumar அவர்கள் அழைப்பு விடுத்திருந்த போதிலும் கூட கூட்டணி கதவை சாத்தி விட்டார் thirumavalavan அவர்கள். எது எப்போ வேணாலும் என்ன நடக்கலாம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சி அமைப்பு வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.